சென்னையில் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக நுரையீரலை மருத்துவ குழுவினர் மெட்ரோ ரயிலில் கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். எங்கிருந்து எங்க இந்த நுரையீரலானது கொண்டு செல்லப்பட்டது? இதன் முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
சமீபத்துல மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சரகத்துடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில மெட்ரோ ரயில்வேல கேரேஜ் அண்ட் டிக்கெட் என்ற திருத்த விதிகள் என்பது கொண்டு வரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில பெங்களூருவிலிருந்து ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக உடல் உறுப்புகள் என்பது கொண்டு வரப்பட்ட நிலையில் மருத்துவ குழுவினர் விமான நிலையத்திலிருந்து, அதாவது சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று பிற்பகல் 2:07 மணிக்கு மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையத்தை வந்தடைந்திருந்தாங்க. சென்னை மெட்ரோ ரயில் நிலைய அலுவலர்கள் மற்றும் நிலைய பணியாளர்கள் ஆதரவு வழங்கப்பட்டு தொடர்ந்து அந்த குழுவினர் தொடர்ந்து 7 நிலைகளை கடந்து சரியாக 2:28 மணிக்கு AGDMS metro rail நிலையத்தை வந்தடைந்தனர். அதன் தொடர்ச்சியாக மருத்துவ குழு உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியோடு கிரீம்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனைக்கு விரைந்து அங்கு அந்த நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை என்பது நடத்தப்பட்டதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா விமான நிலையத்திலிருந்து அந்த அப்பல்லோ மருத்துவமனையை சென்றடைய குறைந்தது சென்னையுடைய போக்குவரத்து நெரிசல்ல 30-40 நிமிடங்கள் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்த ஒரு சூழல்ல மெட்ரோவுல எளிமையா பயணம் மேற்கொண்டு AGDMS சென்றடைந்து அதன் பிறகாக ஆம்புலன்ஸ் உதவியோடு கிரீம் சாலைக்கு சென்று நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை என்பது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தற்போது மெட்ரோ ரயில் நிர்வாகத்தின் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. உடல் உறுப்புகளை கொண்டு செல்வதற்கு மெட்ரோ ரயில்கள் சென்னையை பொறுத்தமட்டில் பயன்படுத்தப்பட்டிருப்பது இதுவே முதன்முறையாக பார்க்கப்படுகிறது.
நன்றி தாயுமானவன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.